namakkal மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நாமக்கல்லில் வீடு கட்டுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு குறைவான விலையில் மார்க்கெட் ரேட்லேருந்து அதிகமாக கொடுக்காம சரியான விலைக்கு நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் நம்ம namakkal thuraiyur ரோடு koolipatti Murugan கோயிலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கணபதி நகர் ஃபேஸ் 2 அப்படிங்கிற லேஅவுட்டில் தான் இருக்கிறோம். இந்த லேஅவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 15 பிளாட்டு, 2000 சதுரடியிலேருந்து 2400 சதுரடி வரைக்கும் பிளாட் வந்து பிரிச்சிருக்கு. வடக்கு கிழக்கு எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஒரு சதுரடி வந்து 1500லேருந்து 1600 வரைக்கும் வந்து கொடுத்துட்ருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் வந்து செம்மண் பூமி. 33 அடி 30 அடி தார் ரோடு வந்து உள்ளே லே பண்ணியிருக்கு. லேஅவுட் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து 10 அடிக்கு ஒரு பில்லர் கொடுத்து காம்பவுண்ட் வால் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து கேட்டு கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு சைட்டுக்கு தனித்தனி குடிநீர் குழாய் போட்டிருக்கு. சாலையோர மரங்கள் வந்து வச்சுருக்கு. சோலார் லைட் வந்து போட்டிருக்கு. வீடியோவில் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நான் காட்டிகிட்டு இருக்கிறேன். எவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில் இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல இருந்து நீங்கள் namakkal bus stand just ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் போய் ரீச் ஆயிடலாம். thuraiyur ரோடு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸில் வந்து நீங்கள் ரீச் ஆயிடலாம். டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு எல்லாமே இருக்கிறனால நீங்கள் இடத்துக்கு வந்து பேங்க் லோன் வந்து 75% வரைக்கும் இடத்துக்கே எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வீடு கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் 2 BHK வந்து 50 லட்சத்துலேருந்தும் 3 BHK வந்து 65 லட்சத்துலேருந்து இந்த இடத்துல பண்ணிக்கலாம். உங்களுக்கு மேக்ஸிமம் 80 to 90% வரைக்கும் வீட்டுக்கு வந்து நீங்கள் லோன் எடுத்துக்கலாம். ஸோ நல்லா செம்மண் பூமியாக இருக்கிறனால போர் வாட்டர் வந்து உங்களுக்கு குடிக்கிற அளவுக்கே இருக்குது. ஸோ வந்து நல்லா சிட்டியோட்டியே உங்களுக்கு இந்த இடம் இருக்குது. யாரெல்லாம் வந்து namakkal டவுனுக்குள்ளே ஒரு வீடு கட்டணும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் வாங்கி போடணும், ஃப்யூச்சரில் வந்து வீடு கட்டணும், அல்லது வந்து இமீடியட்டாக கட்டி வாடகைக்கு விடணும்னு பார்த்துட்டு இருக்கீங்களோ, இந்த கணபதி நகர் ஃபேஸ் 2 வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. ஒரு சதுரடி விலை வந்து 1500லேருந்து 1600 வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் நாமக்கல்லில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னாலும் சரி விற்கணுன்னாலும் சரி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. காம்பிடேட்டிவான ப்ரைஸில் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. பிடிச்சிருந்தா சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.